அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகின் பல நிகழ்வுகளை படிப்பினைக்காக உருவாக்குகிறான். அதிலிருந்து சிலர்கள் பாடம் படித்துக் கொள்கின்றனர், பலர்கள் பாடம் படிக்காமலேயே அழிந்து போகின்றனர் என்பதை நடப்புகால வரலாறுகளிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. காசாவிலே செயர்கை பேரழிவை அமெரிக்கா உருவாக்கியது இஸ்ரேலுக்கு உதவியதன் மூலம். டன் டன்னாக கப்பல் கப்பல்களாக ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்து காசாவில் ஒரு பேரழிவையே உருவாக்கி இருக்கிறது அமெரிக்கா என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த அமெரிக்காவினுடைய உதவி இஸ்ரேலுக்கு இல்லை என்றால் 2 நாள் கூட போரில் தாக்கு பிடிக்க முடியாத நிலைதான் இஸ்ரேலின் நிலை. இந்த அமெரிக்காவினுடைய உதவியினால்தான் இத்தனை நாட்கள் அது போர் செய்து கொண்டும் பேரழிவை உருவாக்கி கொண்டும் இருக்கிறது. இது அமெரிக்கா காசாவில் ஏற்படுத்திய ஒரு செயர்கை பேரழிவு என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அல்லாஹுவினுடைய நாட்டம் அமெரிக்காவினுடைய மத்திய அமெரிக்காவினுடைய மேற்கு பிராந்தியங்கள் முழுவதும் தற்போது இயற்கை பேரிடரில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. இதற்காக வேண்டி நாம் மகிழவில்லை, மகிழ்ச்சியில் நாம் சொல்லவில்லை. அதாவது சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு செயலுக்கும் அதுக்கு ஒரு எதிர்வினை உண்டு என்று. அந்த அடிப்படையில இங்கே அதுவாக அமெரிக்காவாக செய்யக்கூடிய பேரழிவு, அங்கு இயற்கை அது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பேரழிவு, ரெண்டையும் தற்போதைய காலகட்டத்தில் ஒப்பு நோக்க வேண்டிய, அதாவது ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. வெள்ளிக்கிழமை, நேற்று தானே, வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு விமான தாக்குதலை ஏமனின் மீது, அந்த ஹவுத்திகளுடைய விமான நிலையங்களின் மீது குண்டுமழை பொழிந்து அந்த விமான தளத்தை முடக்கியது அமெரிக்கா. ஆனால் அதே வெள்ளிக்கிழமை அந்த சிகாகோவில் உள்ள ஓஹேர் என்ற விமான நிலையத்தை அல்லாஹ் முடக்கியிருக்கிறான். அங்கு ஏற்பட்ட கடுமையான பனிப்பொழிவுகள்னால, பாறைகள் போன்று பனிகள் அங்கே இது பனிமலைகள் உருவாகிவிட்டதுனால அங்கிருந்து எந்த விமானத்தையும் இயக்க முடியாத அளவிற்கு அந்த அமெரிக்காவினுடைய சிகாகோ விமான நிலையம் முடங்கி போனது.
அந்த ஒரு விமான நிலையத்திலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் அதிகமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அதே வெள்ளிக்கிழமையில தான் அங்க ஹவுத்திகளுடைய விமான தளத்தை அமெரிக்கா தாக்கி அழித்தது. நான் இதெல்லாம் வந்துருச்சு, அதாவது தற்செயலா நடக்குதா இல்ல அல்லாஹ் திட்டமிட்டு நடத்துகிறானா என்பதை பத்தி எல்லாம் நான் இதுல விவரமா விளக்க வரல. அதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை, நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை மட்டும் விளக்குறேன். அப்ப அந்த அமெரிக்காவினுடைய ஷிகாகோ விமான நிலையம் முழுமையாக முடங்கியதுனால அங்கிருந்து மட்டும் 1000 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து இன்னும் ஒரு 1000 விமானம், 2000த்திற்கும் அதிகமான விமானங்கள் அந்த வெள்ளிக்கிழமை அன்று ரத்து செய்யப்பட்டு விட்டது அமெரிக்காவில். இப்ப 2000த்திற்கு அதிகமான விமானங்கள் ரத்து செய்யப்படுகிறது என்றால் அது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்க வாய்ப்பில்லை. அது ஒரு பெரிய நிகழ்வாக இருந்தால் மட்டும்தான் 2000 நான் சொல்றேன். ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தியில என்ன சொல்லுதுன்னாக்கா, 2000 இந்த பகுதிகளில் மட்டும், இந்த மத்திய அமெரிக்காவினுடைய மேற்கு மண்டலங்களில் மட்டும் 2000 செய்யப்பட்டிருக்குது, விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக முழு அமெரிக்காவிலேயும் 7600 விமானங்கள் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அந்த ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் குறிப்பிடுகிறது. இது நம்ம செய்திகள்லாம் இல்லை, எல்லாருமே அவங்க அவங்க செய்தித்தளங்கள் தான் குறிப்பிடுகிறது. அது மாதிரி இங்க கடுமையான பனிக்காற்று, புயல் காற்று வீசி வருகிறது. அந்த பனிக்காற்றினால, புயல் காற்றினால, அந்த புயல் மழையினால என்ன செய்யுதுனாக்கா, அதாவது வெப்பநிலை வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. எந்த அளவுக்குனாக்கா, அதாவது சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் வெப்பநிலை குறைந்து வந்தாலே குளிர் கொஞ்சம் அந்த 1 டிகிரி 2 டிகிரி எல்லாம் சொல்லுவோம், அப்படி இருந்தாலே கூட சகிக்க முடியாது. ஆனால் அந்த பகுதிகளில் இந்த வடதுருவத்திலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்காற்றுல வந்து இது வெப்பநிலை வெகுவாக குறைந்து -48 டிகிரிக்கு சென்று விட்டது என்று செய்திகள் சொல்கிறது. அந்த வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் என்ற பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி 38 சென்டிமீட்டர் உயரத்திற்கு பனிப்பாறைகள் அங்க செஞ்சிருக்குது. அதாவது அந்த பனிப்பாறைகள் உருவாகி இருக்கிறது. 38 சென்டிமீட்டர் உயரத்திற்கு பனிப்பாறைகள் உருவாகிவிட்டால் அதுல பயணிப்பது எப்படி, வெளியே வருவது எப்படி? காசாவுடைய மக்களை அவங்க வீடுகளில் இருந்து இது முடக்கி வீடுகளை விட்டுலாம் துரத்தியது. இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அங்க உள்ள மக்கள் வெளியே வராத முடியாத அளவிற்கு பெரிய அளவுல பனிப்பாறைகள் அங்கே படர்ந்திருக்கிறது. இதனால பல ரோடுகள் என்ன செய்யப்பட்டிருக்குது, அங்க மூடப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த பனிப்பாறைகளுடைய அந்த அளவு உயரும் என்று சொல்லப்படுகிறது. காசாவில் வாழ்ந்த மக்களுக்கு வீட்டுல மின்சாரம் இல்லை, அப்படித்தானே? அந்த நிலையை உருவாக்கியது இஸ்ரேல் என்றாலும் அதற்கு பின்னணியில் இருந்தது யாரு? அமெரிக்கா தானே. இன்னைக்கு ஒரு அந்த வால் ஸ்ட்ரீட் ஜெனரலும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனமும் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில அந்த பகுதியில மட்டும், அந்த மேற்கு மண்டலத்தினுடைய மத்திய பகுதி, இது கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாநிலங்களை உள்ளடக்கியதாக சொல்கிறார்கள். இந்த 5-6 மாநில இந்த 5-6 மாநிலங்கள்ல எந்த மாநிலம்னாக்கா விஸ்கான்சின், அது மாதிரி அயோவா, அது மாதிரி இல்லியானஸ், அது மாதிரி டெக்சாஸ், ஆர்கான்சாஸ், அது மாதிரி டென்னசி, இந்த 6 மாநிலங்களையும் இந்த பனிப்புயல் முடக்கி இருப்பதாகவும் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேருக்கு, 2.5 லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள்ல மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டதாகவும் மின் இணைப்பு இல்லாமல் அந்த மக்கள் அங்கு அதாவது அவதிப்படுவதாகவும் இந்த ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அங்கு வீசக்கூடிய அந்த புயல் காற்றுக்கு இல்லையா, பனி புயல் இருக்கு இல்லையா, இது 96 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி வருவதாகவும் இதனால அங்குள்ள மக்கள் மிகப்பெரிய இழப்புக்கு ஆளாயிருப்பதாகவும் இந்த ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தியை சொல்லி இருக்கிறது. நம்ம இது வந்து அமெரிக்காவில இப்படி நிகழணும் அப்படின்னு நம்ம மகிழ்ச்சி கொண்டு சொல்லவில்லை. ஆனால் இதுலேயும் சில பாடங்கள் இருக்கிறது. இங்கே செயற்கை பேரழிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுல வந்து இது மல்லு கட்டி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்துல அந்த பகுதிகளில் அல்ல மிகப்பெரிய இயற்கை பேரழிவுகளை உருவாக்குகிறான் என்றால் உண்மையிலேயே இது சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அந்த அயோவா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், இப்ப அமெரிக்காவில் இது தேர்தல் நேரம், தேர்தல் பிரச்சாரங்கள் காலவரையின்றி என்ன செய்யப்பட்டு விட்டது, ஒத்தி வைக்கப்பட்டு விட்டது என்றும் அந்த மக்கள், அங்குள்ள மக்கள் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறார்கள் என்றும் செய்திகள் வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த நம்ம செய்தியை நம்ம சொல்லிட்டோம், மற்றபடி நீங்களே ஒப்பிட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய சக்தி என்பது அது மிகப்பெரிய சக்தி. அவன் நினைத்து விட்டால் காற்றினுடைய வேகத்தில மாற்றத்தை ஏற்படுத்தி அழித்து விடுவான். அது மாதிரி குளிருடைய அந்த வேகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி அழிச்சிருவான். அவனு அவன் ஏழாம ஜுனூத ரப்பிக்க இல்லாகுவ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழிவுக்காக வேண்டி எந்த படைகளை எப்போது எங்க பயன்படுத்துவான் என்பது யாருக்கும் தெரியாது என்று குர்ஆன் சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.